நாள் மூலல பட்ட இடம் கருப்பு தான், பாவாடை கட்டி கட்டி பதிஞ்ச இடம் கருப்பு தான்.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா, வண்டியில நம்ம மிளகாய் செடிக்கு களை எடுக்க தான் போயிட்டு இருக்கோம் வண்டியில. ஏ அது எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம தூத்துக்குடியில குளத்தூர் பக்கத்துல இருக்கிற கெச்சலாபுரம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஊருக்கு தான் நம்ம களை எடுக்க போய்கிட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு செழிப்பா இருக்கு பாருங்களேன் இடம்லாம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்க நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது என்ன நாத்து மச்சான்? இது மச்சான் இது என்ன இது என்ன நாத்து? சிவப்பு சோளம் சோளான. இது எதுக்கு பயன்படும்? மாட்டு தீவனம்னே. இதை பாருங்க, பழையபடி மிளகா நாத்து. கருது கம்மங்கருதா மச்சான் அது? உளுந்தஞ்செடிக்குள்ள இந்த பாருங்க கொக்கரவாளி அப்படின்னு சொல்லப்படுற இந்த களை செடி உள்ள இருக்கு பாருங்க. எவ்வளவு செடி இருக்கு பாருங்க. வண்டியில போய்கிட்டே இருக்கோம் நாங்க, வண்டியில போய்கிட்டே வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இது பூரா அந்த முள்ளு முருங்கம்பாங்க அது பாருங்க. இதுவும் அந்த பைத்தஞ்செடிக்குள்ளதான் இருக்கு. மொசு மொசு இலைங்க, மொசு மொசு காய். இந்த அந்த கொடி, இந்த கொடி வந்து மொசு மொசு காய் கொடி. இதெல்லாம் இப்படி வளர்ந்துட்டு பாருங்க. அதுக்குள்ள உளுந்தஞ்செடி நிற்கு பாருங்க. இதெல்லாம் இருந்தால் எப்படி தான் அந்த உளுந்தஞ்செடியை வெளியே எடுக்கிறதுன்னு தெரியல. எடுக்க முடியும் உளுந்து பூரா உள்ளே உளுந்துரும். எல்லாம் உருந்து உருந்து உளுந்துரும். எல்லாம் கையில் வெறும் கொப்பு மட்டும் தான் இருக்கும். இதில் வேற இங்கே பூரா காத்தாடி வேற நிறைய கொண்டு வந்துட்டாங்க நண்பர்களே.
ஏன் முன்னாடியில போனீங்க?
நீ எனக்கு பின்னாடி வந்தா நீ பாதை மாத்தி விலகி, அதான் விலகி முன்னாடி போயிட்ட.
நான் இங்கிட்டு வந்தேன்.
எனக்கு பின்னாடி தான் நீ இருக்க.
ஆமா, உங்களுக்கு பின்னாடி இருந்தா நான் அங்கிட்டு எல்லாம் வரிசையா நின்னு போனீங்களா?
நம்ம ஆளுங்க போகிறாங்க நடந்து வேலைக்கு. இவங்க கூட தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம்.
ஏய் வாங்க வாங்க வாங்க.
பாருங்களேன், வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன் இவங்க கூட தான். அன்றைக்கி உளுந்தம்பயிர் பிடுங்க போனோம். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே உள்ள. அந்த வீடியோ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோவும் பாருங்கள். இதையும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த போகிறாங்க பாருங்கள் நம்ம ஆட்கள். இன்றைக்கி ஒரு பன்னெண்டு பேர், பிஞ்சக்காரங்க சேர்த்தா பதிமூணு பேர் மொத்தம். ஏரியா பார்த்தீங்களா, நல்ல ஏரியாவாக இருக்குது பாருங்கள். பூரா எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது.
இதை பாருங்களேன், பூரா பூரானா சேடாவா அப்படின்னு தெரியல, எப்படி போகுது பாருங்கள். என்ன கலரில் இருக்குது பாருங்களேன். இந்த காட்டுக்குள்ளே வந்தால் வேலை பார்க்க வர வந்திருக்காங்க. நம்மளும் இப்படி விஷப்பூச்சிகள் அலையிற இடத்துல தான் நம்மளும் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். பாருங்களேன். ஓகே நண்பர்களே, இந்த பாதையில் தான் நடந்து போகிறோம். செடியை பாருங்கள், இது நாற்று. இதை பாருங்கள், மிளகாய் செடி. இது பூரா மிளகாய் செடி. பாருங்கள், மிளகா மிளகா பூ ஒன்று ரெண்டு காய் போட்டிருக்கு பாருங்களேன். மிளகாய் ஒன்று ரெண்டு காய் கிடக்கு பாருங்கள். இதில் பாருங்களேன், இந்த மிளகாய் கிடக்கு பார்த்தீங்களா? இப்போ தான் ஒன்று ரெண்டு பிஞ்சாக போட்டுட்ருக்கு. இங்கே தான் களை எடுக்க வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம ஆளுக்கு அங்கே சாப்பிட உட்கார போகிறாங்க. காலையில் இப்போ தான் வந்தோம். வந்தோடனே அந்த சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பாருங்கள், மிளகாய் செடி இது பூரா மஞ்சனத்தி மரம். மஞ்சனத்தி மரத்துக்கு கீழே தான் உட்காந்து நம்ம ஆட்கள் சாப்பிட்றாங்க. நான் நடந்து வர்றதுக்கு மட்டும் இங்கே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்பா வெறும் சத்தம் மட்டும் கொடுத்துட்டு இருக்கேன், குழம்பு கொடு. இந்த காத்தாடி அடிக்கவா?
வரோம். இந்த முள்ளு முருங்கைக்குள்ள போறதுக்காக இல்லாட்டி இந்த காத்தாடிக்கு வந்தா கூட போயிடலாம்.
அப்புறம் தான் இப்படி கூட சும்மா அதனால போயிடலாம்க்கா.
ஆ போயிடலாம்.
என்ன எது கொஞ்சம் வரத்துல தூக்கி போட்டு
ஆ என்ன சாப்பிடணும் போட்டுடுங்க.
இந்த எடுக்கம்ல
ஒரு பிஞ்சை தான் அப்புறம் அங்கிட்டு உளுந்து வச்சிருக்காங்க.
மீனா, என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு
ஆ சொல். ஆ தெரிய மாட்டேக்கல, அதான் கேட்கேன்.
பாருங்க, என்ன சாப்பாடு?
ம் இங்கே சமாக்கா மீன் குழம்பு, இங்கே இட்லி.
மீன் குழம்பு.
இவங்க தான் பிஞ்சக்காரங்க.
இந்த கரைச்சோறு கொண்டு வந்திருக்கேன், ஹோட்டல் சாப்பாடு.
ஆமாம், சாப்பிடணும்ல எப்படியும், அதுக்கு தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் விஜயமா மோப்பம் பொடி இப்போ விஜயம்மா ஜம்முன்னு இருக்காங்க. ஏற்கனவே இவங்களை வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பாட்டு பாடி அப்படி ஆட்டம் போட்ட அம்மா இவங்க தான். சரி ஓகே, எல்லோரும் சாப்பிட்றாங்க. எங்களோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுவாங்க. பாருங்கள், அந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்க. நம்ம ஆட்க களை எடுக்க களை இறங்கிட்டாங்க. நம்ம ஆளுக்கு வெட்ட ஆரம்பிச்சிட்டா பாருங்க, அவ்வளோதான். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்க தான்.
கைட்டு பிடிங்கிருங்க.
செடிகள் பக்கத்தில் இருக்கிற களையை கைத்து பிடிங்கிக்கோங்க, நல்லா கொத்திக்கோங்க. நல்லா செடிக்கு மண்ணானத்த மாதிரி விழுங்க.
ஆ இப்படி எழுங்க, அப்படி எழுங்க. உங்களுக்கு பட்டக்காங்க
இவங்க தான் பட்டக்காவா?
இவங்க தான் பட்டக்கா.
இன்னைக்கு தான் நான் பார்க்கேன்.
கிங்கு.
நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த தோட்டத்துக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள் பாதி எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம கைக்களை தான் பிடுங்கணும். இந்த அக்கா மாதிரிலாம் பிடுங்கிட்டு இருக்காங்க நம்ம கூட வந்தவங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், இது வந்து தொட்டாச்சினிங்கன்னு சொல்கிறாங்க இந்த செடி. இந்த பாருங்கள், இது தொட்டுட்டோமா அந்த இலை பூரா அப்படியே சுருங்கிட்டு பாருங்கள். இப்போ இந்த இலையை தொடுறோம் பாருங்களேன்,
குருவிக்கார மச்சானே.
என்ன சுரு சுருங்கிட்டு பாருங்கள் அந்த செடி. அந்த இந்த பாருங்களேன், இன்னும் தெளிவாக இன்னும் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்களேன், இது பூரா அந்த சுருங்கிட்டு பார்த்தீங்களா? சுருங்கிட்டு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த அந்த சுருங்குது பாருங்கள். நல்லா பாருங்கள், அந்த செடி அந்த அந்த இலை அப்படியே சுருங்குது பார்த்தீங்களா? இதுதான் தொட்டாச்சினிங்கி. ஓகே நண்பர்களே, இதெல்லாம் நம்ம இங்கே வந்தால் தான் நமக்கு அதெல்லாம் தெரியுது. எனக்கு புதுசு இதெல்லாம், நம்ம விவசாயம் பார்த்தது கிடையாது. பாருங்கள், நம்ம ஆட்கள்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மதிய சாப்பாடு நீங்கள் அப்பவுமே எடுத்திருப்பேன், அது காலையில் சாப்பாடு, இப்போ மதியம் சாப்பாடு. இதுதான் நாங்கள் பிடுங்கி போட்ட களை. இதை தான் நாங்கள் பிடுங்கி போட்டிருக்கோம். அந்த இதில் பிடுங்கி போட்டிருக்கோம், எங்களுக்குள்ளே பிடுங்கி போட்டிருக்கோம், இந்த எங்களுக்குள்ளே பிடுங்கி போட்டிருக்கோம். இப்போ நெட்டுக்கு பிடுங்கி போட்ட களைகள்.
திருப்பியும் விளையாட்டுமா தான் இருக்கணும்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
அப்படி போடு,
கண்ணு ரெண்டும் என்ன சொல்லுது, தவந்து போச்சு பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
தவந்து போச்சு பவரு கலரு.
ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்கு.
காச்சிங்கு சிக்கா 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 சிங்கு சிக்கா போடு,
திருப்பியும் விளையாட்டுமா தான் இருக்கணும்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
அப்படி போடு,
கண்ணு ரெண்டும் என்ன சொல்லுது, தவந்து போச்சு பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
தவந்து போச்சு பவரு கலரு.
ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்கு.
காச்சிங்கு சிக்கா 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 சிங்கு சிக்கா போடு.
நாள் மூலல பட்ட இடம் கருப்பு தான். பாவாடை கெட்டி கெட்டி பதிஞ்ச இடம் கருப்பு தான். நாள் மூலல பட்ட இடம் கருப்பு தான். பாவாடை கெட்டி கெட்டி பதிஞ்ச இடம் கருப்பு தான்.
இது பூரா எலுமிச்சை பழம் தோட்டம் பாருங்கள். எலுமிச்சை பழம் தோட்டம். காய் நிறைய போட்டிருக்கு. ஆனால் காய் நிறையா ஒரு மாதிரி கருப்படிச்சு போய் கிடக்கு. வெம்பிட்டா என்னன்னு தெரில. இங்கிட்டு நம்ம ஆளுக்கு பூரா களை எடுக்காக மிளகா செடிக்கு.